Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று எவ்வளோ அறுவடை பண்ணணும் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும் தானே. ரெண்டு பேர் சேர்ந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனாலும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அவரைக்காய் கிடக்கு கண்ணை தப்பி. அப்புறம் இங்கே பாருங்களேன், இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் இலைகளெல்லாம் அப்படி பறித்து போட்டு அந்த மாதிரி ஏதாவது நோய் விழுந்ததெல்லாம் பறித்து போட்டுட்டு இருந்தேன்னா, அப்போ பாருங்கள், இதுக்குள்ளே இவ்வளோ தண்டி ஒரு காய். எங்கள் இதுக்குள்ளே ஓமவல்லி செடிக்குள்ளே ரொம்ப தண்டியாக, எனக்கே அதை தொடதுக்கே பயமாக இருந்தது. என்னடா இவ்வளோ தண்டிக்கு என்ன காய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கத்திரிக்காய் போய் அங்கே முளைச்சி கிடக்காங்க. பாருங்களேன், கத்திரிக்காய் நேற்று எவ்வளோ பறிச்சோன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போவும் நிறைய இருக்காங்க. பறிச்சுட்டு காமிக்கவா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், 4 கத்திரிக்காய், அது இவ்வளோ தண்டிக்கு இன்னும் எத்தனை வரப்போதோ தெரில. அது போக நெற்பவளம் எவ்வளவு, மிளகாய் 2 கீழே பறிக்கும்போது விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தானே தானே அறுவடையிலையும் மகிழ்ச்சியிலையும் திளைக்க வைக்கிறது தாங்க மாடி தோட்டம். நீங்களும் வச்சு பாருங்கள், இந்த சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும்.